இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக், நம்மள நிறையா பேர் உடம்புக்கு ரொம்ப நல்லது, கேலரிஸை இன்க்ரீஸ் பண்ணாது அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு பொருளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு பொருளால் தான் ஒரு எட்டுலேருந்து பத்து மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த நியூஸ் வந்து. ஒரு எட்டு வயசில் ஒம்பது வயசு பொண்ணு அவளோட பர்த்டேக்காக ஒரு cake வாங்கியிருந்திருக்காங்க. அந்த கேக்கை ஃபேமிலியில் உள்ள எல்லாரும் சாப்பிட்ருந்துருக்காங்க. பட் இந்த பொண்ணு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்ருச்சு போல். நைட்டு ஃபுல்லாக வாமிட்டிங், டிசென்ட்ரி, அப்புறமா ஃபுட் பாய்சனிங் ஆகி அந்த பொண்ணு அடுத்த நாள் காலையில் பாவம் இறந்துடுச்சு. அப்புறமா அட்டாப்சி பண்ணி பார்த்த அப்புறம் தான் தெரிஞ்சுது அதுக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு. ஸோ இதே ஒரு காரணத்தினால தான், கிட்டத்தட்ட இதே ஒரு காரணத்தினால தான் WHO வந்து போன வருஷம் இதே நே டைமில் இது ஒரு கேன்சரை உருவாக்கக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது என்ன பொருள் அப்படிங்கிறத பற்றி வாங்க பார்க்கலாம். So welcome to our channel Science Reflections. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ், aspartame அப்படிங்கிற ஒரு ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் இல்லைன்னா சுகர் ஃப்ரீ, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து டயபெட்டிஸ் வந்தவங்களில் இருந்து வரக்கூடாது, இல்லை வெயிட் லாஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வரைக்கும் காஃபி, டீ, அதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ணுற ட்ரிங்க்ஸு, ஏன் டயட் கோக்கு எல்லாத்துலேயுமே இந்த ப்ராடக்ட் இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்தியாவில் வந்து பல பிராண்டில் கிடைக்கும். பட் பாப்புலராக வந்து aspartame சுகர் ஃப்ரீ அப்படின்னு கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து ஒரு டெட்லி கார்சினோஜன் அப்படின்னு சொல்லி WHO announce பண்ணியிருக்கு. பட் எஃப்டிஏ, அமெரிக்காவை சேர்ந்த எஃப்டிஏ வந்து அப்படி இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி அதை டினை பண்ணியிருக்காங்க. பட் அதை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். ஸோ WHO எப்படி கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்கன்னா, பாசிபிள் கேன்சர் காசிங் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் பாசிபிள் அப்படின்னு போட்டிருக்காங்கன்னா, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற அக்செப்டபிள் டெய்லி இன்டேக்கை அதிகமாக போச்சு, மீறி போச்சு அப்படின்னா கேன்சர் உருவாக்கக்கூடிய தன்மை இந்த அஸ்பார்டேமுக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு கிலோவுக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது மில்லிகிராம் ஆஃப் ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் சாப்பிட்லாமா. அப்படி கணக்கு பண்ணி பார்த்தோன்னா ஒரு அறுபது கிலோ வெயிட் பண்ணுற ஒரு ஆள் ரெண்டாயிரத்தி நானூறில் இருந்து மூவாயிரம் மில்லிகிராம், அதாவது மூணு கிராம் ஆஃப் aspartame இல்லைன்னா ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னரை சாப்பிடலாம். ஸோ ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். ஒரு can of diet Coke குடித்தாலே ஒரு ஆளுக்கு three times higher chance of ஸ்ட்ரோக்கோ இல்லை டிமென்ஷியா, அதாவது வயசாகும்போது பழசெல்லாம் மறந்துடும் தெரியுமா, அல்சிமர்ஸ் ஆர் டிமென்ஷியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நோய் வர்றதுக்கு மூணு டைம்ஸ் அதிகமான சான்சஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு லீடிங் ஸ்டடி அமெரிக்காவில் இந்த எலிகளுக்கு இந்த அஸ்பார்டேமை கொடுத்து ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் என்ன ஷாக்கிங் ரிசல்ட் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இந்த எலிகளுக்கு கொடுத்து பார்த்தா அந்த எலிகளோட மூணாவது தலைமுறை, அதாவது பேரம்பேத்திகளோட ஜென்ரேஷன் வரைக்கும் ஆங்ஸைட்டி, அதாவது ஒரு ஒருவித பதட்ட நிலையிலேயே இருப்பாங்கல்ல, அந்த பிரச்சனை மூணு தலைமுறையாக ஜென்ரேஷன் டு ஜென்ரேஷன் வர்றதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ரொம்ப ஸ்கேரி.
இந்த ஸ்டடியோட எக்ஸ்டென்ஷனாக யூனிவர்சிட்டி ஆஃப் ஃப்ளாரிடாவில் முதல் தலைமுறை மவுஸை எப்படி அதோட காக்னட்டிக் எபிலிட்டிஸ், அதாவது ஒரு மேஸ் மாதிரி ஒரு இடத்துல செட் பண்ணி அதில் கரெக்டாக எப்படி அந்த மவுஸ் தப்பிச்சு போகுது, அதோடைய மூளைத்திறனை யூஸ் பண்ணி தப்பிச்சு போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த டெஸ்ட். இதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, மூணு குரூப்பாக பிரிச்சிருக்காங்க. ஒரு குரூப் கண்ட்ரோல் குரூப்பு, வெறும் தண்ணி, அதாவது சாப்பாடெலாம் கொடுத்துருவாங்க, பட் எக்ஸ்ட்ராவாக தண்ணி கொடுக்குறாங்க. இன்னொரு குரூப் வந்து எயிட் அவுன்ஸ், அதாவது ஒரு can of diet soda கலந்த தண்ணி. இன்னொரு குரூப்புக்கு ரெண்டு can of diet soda கலந்த தண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து எஃப்டிஏ ரெக்கமெண்ட் பண்ண லெவலுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த மூணு குரூப்பில் செக் பண்ணி பார்க்குறாங்க. இதில் அந்த கண்ட்ரோல் குரூப் இருக்குதுல்ல, வெறும் தண்ணி மட்டும் குடித்தவங்க, சாப்பாட்டோட தண்ணி மட்டும் குடிச்சிருப்பாங்கல்ல, அந்த குரூப் ஆஃப் மவுஸ் வந்து அந்த மேஸ் வழியாக உள்ளே போய் கரெக்டாக வழியை கண்டுபிடிச்சி வெளியே போயிடுச்சாம். ஆனால் இந்த ரெண்டாவது குரூப் வந்து, அதாவது ஒரு can of diet soda குடிச்சிருக்கோம்ல, அதுக வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருக்குதுங்க. மூணாவது குரூப்பும் வெளியே போயிட்டாங்க, பட் அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே போயிருக்காங்க. இப்போ அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, மூணு குரூப் ஆஃப் மவுஸும் வந்து கரெக்டாக வெளியே போயிடுச்சுங்க. ஆனால் யார் ஃபஸ்ட்டு போகிறாங்க, யார் லாஸ்ட்டு போகிறாங்க, ஃபஸ்ட்டு போகிறவங்களுக்கும் கடைசியாக வெளியே போகிறவங்களுக்கும் இருக்கிற கால இடைவெளி என்ன அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த டயட் சோடா, அதாவது aspartame கலந்த கொடுக்கப்பட்ட டயட் சோடாவில் கண்டிப்பாக மூளையை ஆங்ஸைட்டியை அதிகமாக்குற அதிகமாக்கி உங்கள் மூளையை யோசிக்க விடாமல் ஒரு பதட்டமான சூழ்நிலையிலேயே வச்சிருக்கிற ஒரு பொருள் இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்மாக இந்த சயின்டிஸ்ட்டு ப்ரூவ் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த ஸ்டடி பப்ளிஷ் ஆனது ரொம்ப லீடிங் ஜேர்னலில் பப்ளிஷ் ஆகிருக்குது. அப்போ நம்ம இந்த உலகத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னா, நம்மளும் வந்து மவுஸ் மாதிரி தானே, எதையோ நம்ம கண்டுபிடிச்சி வெளியே போக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். யார் ஃபஸ்ட்டு ஒரு பொசிஷனை ரீச் பண்ணுறாங்க, எவ்வளோ சீக்கிரமாக நம்ம வேலையில் ரீச் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கண்டிப்பாக பின்னடைஞ்சு போகிறோம்ல. நம்ம எதுக்கு தேவையில்லாமல் ஒரு டயட் கோக்னாலேயோ ஒரு ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர்னாலேயோ நம்ம மூளை மழுங்கடிச்சு போகணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இதில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருப்பாங்கல்ல சில பேர், அவங்க வந்து இதை குவிட் பண்ணணும்னு நினைப்பாங்கல்ல, அவங்க வந்து இதில் ஒரு ஆல்கஹாலை ஸ்டாப் பண்ணால் எப்படி வித்ட்ராவல் சிம்டம்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, பதட்டம், டென்ஷன், கை நடுங்கிறது, இந்த மாதிரிலாம் ஆல்கஹால்ல இருந்து வித்ட்ராவல் சிம்டம்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இந்த டயட் கோக்கில் இருந்து வித்ட்ரா பண்ணணும், குவிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் பயங்கரமான தலைவலி, ஆங்ஸைட்டி, பதட்டம், டென்ஷன் இது எல்லாமே ஒரு மூணுலேருந்து நான்கு வாரங்களுக்கு மேலேயே இருந்ததாக அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எஃப்டிஏ, WHO எல்லாரும் இதில் கேன்சரை காஸ் பண்ணுற, இல்லை ஹார்ட் டிசீஸை காஸ் பண்ணுற, ஸ்ட்ரோக்கை உருவாக்குற, ஒரு மெட்டபாலிக் டிசார்டரை உருவாக்குற விஷயந்தான் இதில் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டகரைஸ் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இதில் காக்னிட்டிவ் டிசபிலிட்டிஸ், அதாவது மூளையாக சரியாக ஃபங்க்ஷன் பண்ண வைக்காமல் இருக்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத ஏன் நீங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்த மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதையும் ரிசர்ச்சர்ஸ் ஆர்டிகல்ஸ் பப்ளிஷ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஆனால் டயட்டிஷியன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நைனில் இருந்து டுவெல் கேன்ஸ் ஆஃப் சோடா சாப்பிட்டாதான் டெய்லி ரெக்கமெண்டட் லிமிட்டை அதிகமாக போகும். யாருமே நைன்லேருந்து டுவெல் கேன்ஸ் ஆஃப் இது குடிக்கிறது இல்லையே அப்படின்னு சொல்லி டயட்டிஷியன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாங்க. ஆனால் நானே அங்கே யூஎஸில் ஒர்க் பண்ணும்போது டின் டின்னாக குடித்து முன்னாடி வச்சிருக்கிற சயின்டிஸ்ட்டை நானே நிறையா பேரை பார்த்துருக்கேன். ரிசர்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்கல்ல, பிஹெச்டி ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க அவ்வளோவு டயட் கோக்ஸு, கோக்கு, அப்புறமா வந்து டாக்டர் பெப்பர் இந்த மாதிரிலாம் வரும். இதெல்லாம் உட்காந்து குடிச்சு குடிச்சு நைட் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறவங்கள நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து முடித்த உடனே, ஒரு மாதம் முடிஞ்ச உடனே அந்த ஒரு பேக்கில் போட்டு அதை கொண்டு போய் நம்ம அந்த காய்லாங்கடையில் கொண்டு போய் போடுவோம்ல, அதே மாதிரி போய் கடையில் கொடுத்து அவங்க காசு வாங்கிட்டு வரவங்களையும் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஆட்களெல்லாம் அவங்க என்ன சொல்லுவாங்க? இப்போ நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன்ல, இந்த பொண்ணு வந்து aspartame அல்லது அல்லது ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் கலந்த கேக்கை அதிகமாக சாப்பிட்டதுனால தான் அந்த பொண்ணு தவறிடுச்சு அப்படின்னு. ஸோ அட்டாப்சி ரிப்போர்ட்டில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் வந்து ஒரு பயாலஜிக்கல் ப்ராசஸை நான் எக்ஸ்பிளைன் பண்ண நினைக்கிறேன். இப்போ இந்த aspartame அப்படிங்கிறது ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் நம்ம சாப்பிட்ட உடனே நம்ம டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் வந்து அதை ரெண்டு அமினோ ஆசிட்ஸை பிரேக் பண்ணுது. ஃபினைல் அலனைன் அண்ட் அஸ்பார்டிக் ஆசிடாக மாற்றுது, கூடவே மெத்தனாலாகவும் மாற்றுது. இப்போ phenyl alanine and aspartic acid வந்து நம்ம ஃபுட்டில், ப்ரோட்டீனில் அதிகமாக காணப்படுற ஒரு அமினோ ஆசிட்ஸ் தான். ஸோ பாடி வந்து இதை வந்து வித்தியாசமாக பார்க்க போகிறது இல்லை. ஆனால் மெத்தனால் கொஞ்சமாக ப்ரொடியூஸ் ஆகுது இல்லையா, ஸோ இதை பிரேக் பண்ணணும்ல. இப்போ மெத்தனால் வந்து பிரேக் பண்ணணும்னா அதுக்கு ஆல்கஹால் டீஹைட்ரஜனேஸ் அப்படிங்கிற என்சைம் தேவைப்படுது. இது என்ன பண்ணுதுன்னா, இந்த மெத்தனால் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பாடியில் ஃபார்மால்டிஹைடாக மாறும். ஸோ ஃபார்மால்டிஹைட் அப்படின்னு பார்க்கும்போது ஃபார்ம் ப்ளஸ் ஆல்டிஹைட், இந்த ஆல்டிஹைட் ஃபார்ம் ப்ளஸ் ஆல்டிஹைடை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு, பிரேக் பண்ணுறதுக்கு ஆல்டிஹைட் டீஹைட்ரோஜனேஸ் என்சைம் தேவைப்படுது. ஆனால் சில பேருக்கு என்ன ஆகும்னா, ஆல்டிஹைட் டீஹைட்ரோஜனேஸ் என்சைம் வந்து ஃபங்க்ஷன் ஆகாமல் ஜெனட்டிக்காகவே இருக்கும், பரம்பரையாகவே இவங்களுக்கு ஆல்கஹால் டீஹைட்ரோஜனேஸ் என்சைம் வந்து சரியாக வேலை செய்யாது. ஆர் ஃபங்க்ஷன் ஆகாமல் இருக்கும். ஸோ இதை வந்து ஹெட்ரோசைகஸ் ஹோமோசைகஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட், அதாவது முப்பத்தி நாலு சதவீதமான ஏஷியன்ஸுக்கும் ஈஸ்ட் ஏஷியன்ஸுக்கும் இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போது இந்த ஃபார்மால்டிஹைட் வந்து என்னவா பிரேக் ஆகணும்? Formic acid and carbon tie ஆக்சைடை பிரேக் ஆகி அது அப்படியே வெளியே போயிடும். இப்போ சில பேருக்கு வந்து ஃபார்மா அசிட்டல் டி ஆல்கஹால் டீஹைட்ரஜனேஸ், அதாவது ஆல்டிஹைட் டீஹைட்ரஜனேஸ் என்சைம் இல்லை அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா அவங்களால ஆல்டிஹைட் வந்து அதிகமாக அக்குமுலேட் ஆயிரும் அவங்களோட லிவரில். இப்போ அதிகமாக அக்குமுலேட் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும்னா அவங்களுக்கு பயங்கரமாக வாமிட்டிங் வர ஆரம்பிச்சிரும். அப்புறமா நெஞ்சு ஹார்ட் படபடப்பு ஏற்பட ஆரம்பிச்சிரும். அது வந்து அவங்களுக்கு வந்து இம்மீடியட்டாக டாக்டர்கிட்ட போகலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக கூட ஆகும். இன்கேஸ் சடன் கேசஸாக சடன் டெத் கூட இந்த மாதிரி ஆகலாம் அப்படின்றாங்க. சில பேருக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, குடிக்கிறவங்களுக்கு அந்த ஆல்கஹாலை குடித்தாலே அவங்களுக்கு ஒத்துக்காமல் போயிடும். It's because அந்த ஆல்கஹால் டீஹைட்ரஜனைஸ் என்சைம்ஸ் இருக்கிறதுனால, அதாவது ஆல்டிஹைட் டீஹைட்ரஜனைஸ் என்சைம் வந்து அவங்களுக்கு இல்லாதது தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்திருந்திருக்கலாம். ஒருவேளை ஹெட்ரோசைகஸ் இல்லை ஹோமோசைகஸ், அதாவது ஒன் ஒரு ஜீன் இருந்து ஃபங்க்ஷன் ஆகாமல் இன்னொரு ஜீன் இருந்துச்சு அப்படின்னா அந்த பொண்ணு அப்படியே அதை டீஹைட்ரேட் பண்ணி, ஐ மீன் மெட்டபாலைஸ் பண்ணி வெளியே வந்திருக்கலாம். அந்த மெத்தனால் வந்து பிரேக் டவுன் ஆகி கார்பன் டை ஆக்சைடாக வெளியே வந்திருக்கலாம். ஆர் இந்த பொண்ணுக்கு ரெண்டுமே இல்லாமல் இருந்திருக்கு, ரெண்டு ஜீனுமே இல்லாமல் இருந்திருக்கு அப்படின்னா அது பிரேக் ஆகாமல் லிவர் ஃபுல்லாக ஆல்டிஹைடு ப்ரொடியூஸ் ஆயிரும். ஸோ இதுதான் நடந்திருக்கு. ஸோ இப்போது வந்து அஸ்பார்டேமை பற்றி பேசுகிறதுனால aspartame மட்டும்தான் வந்து இதில் பாதிப்பு வரக்கூடியதுன்னு அர்த்தம் கிடையாது. saccharine, sucralose அப்படின்னு சொல்லி நம்ம கடையில் நிறையா பல வகையான பிராண்ட்ஸ் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் சுகர் ஆல்கஹால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சார்பிட்டால், சைலிட்டால் இதெல்லாம் வந்து இந்த பபிள் கம்ஸ்லலாம் யூஸ் பண்ணுவாங்க. இது எல்லாமே இதில் அடங்கும் அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சர்ஸ் சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் ஆல்டர்னேட்டிவ்னு பார்த்தா நேச்சுரலாகவே கிடைக்கிற சுகர் ஃப்ரீ ஸ்வீட்னஸ்ன்னு ஸ்டீவியான்னு ஒரு இலை இருக்கும், அது ஓரளவுக்கு பெட்டர் அப்படின்றாங்க. அது அப்புறமா சிம்பிள் சுகர்ஸ்ன்னு கிடைக்குதுல்ல, நம்ம சிம்பிள் சுகர்ஸ் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற பனை வெல்லம், கருப்பட்டி, இந்த மாதிரி இது வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ் கொஞ்சம் பெட்டர் அப்படின்றாங்க. பட் இதுவுமே அதிகமாக போச்சு அப்படின்னா நமக்கு வெயிட் கெயினு, அது மூலமாக டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லி அகெயின் மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் வரும். இதுக்கு ஒரே ஒரு தீர்வு அப்படின்னா சுகர் ஃப்ரீ அப்படின்னா சுகர் ஃப்ரீ ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸை யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு உண்மையாகவே சுகர் ஃப்ரீ ஜீரோ சுகருக்கு போகிறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ரிசர்ச்சஸ், அதாவது வந்து எஃப்டிஏ வந்து இதில் நிறையா ஸ்டடீஸை வந்து கரெக்டாக எங்களுக்கு ப்ரூவ் பண்ணுற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி இதை டினை பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு மட்டும் ஃபிட் ஆகிறது அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்க முடியாது, ஆர் இதை பெரிய குரூப்புக்கு ஃபிட் ஆகும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியாது. எதுக்கு அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கை முறை, அவங்களோட லைஃப் ஸ்டைலு, அவங்களோட டயட்டு, அது எல்லாத்தையும் பின்னி பிணைஞ்சு வர்றது தான். ஸோ இது வந்து ரொம்ப complicated to prove that F D A that it is really கார்சினோஜெனிக்கோ இல்லை ரியலி மெட்டபாலிக் டிசார்டரை காஸ் பண்ணுறதுன்னு அப்படின்னு சொல்கிறதையோ ப்ரூவ் பண்ண முடிய மாட்டேங்குது. ஆனால் ஒவ்வொரு நாளும் ரிசர்ச்சர்ஸ் வந்து ரிசர்ச்சை வெளியிட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இது வந்து மெட்டபாலிக் டிசார்டர் மட்டும் காஸ் பண்ணல, கே கேன்சரை மட்டும் காஸ் பண்ணல, இது உங்களோட காக்னிட்டிவ் எபிலிட்டிஸு, உங்களோட மொத்த இதையே கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மூளையே கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழக்க வைக்கிற ஒரு பயங்கரமான ஒரு பொருள் அப்படின்னும் சொல்லி புரிய வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ எது எப்படியோ நான் சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். நீங்கள் வந்து இதில் என்ன எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ நிறையா வேணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye.